காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியிலே நாம் தற்சமயம் சித்த புருஷர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நேற்று நான் தேரையர் அப்படின்ற ஒரு சித்தர், அவர் 10 விதமான வாயுக்கள் பற்றி சொன்னதை குறிப்பிட்டேன். வாயுன்னு சொன்னா காற்று, நாம் சுவாசித்து விடுகிற காற்று. இந்த காற்றுக்குள்ளதான் ஆக்சிஜன் இருக்கு. உள்ள அந்த ஆக்சிஜன் தான் நாம் செயல்படுவதற்கே காரணம். இதை விஞ்ஞானம் சொல்லுகிறது. உள்ளே போகும் பொழுது அது ஆக்சிஜன், வெளியே வரும் பொழுது அது கரியமில வாயு, அசுத்தமாகி அது வெளியேறுகிறது. இடையறாது இந்த இயக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த இயக்கம் நடக்கும் வரையில் தான் நாம் உயிர். அந்த மூச்சு விடுதலாகி அந்த காற்று உள் புகுந்து வெளியேறுதல் அப்படிங்கிறது நின்று போகும் பொழுது நாம் இல்லாமல் போகிறோம், இறந்து விடுகிறோம், பிணமாகி விடுகிறோம். ஆக காற்று, ஒருவர் இறந்து விட்டார் என்பதை எதை வைத்து அறிகிறோம் அப்படின்னா சுவாசம் நின்று விட்டதை வைத்து அறிகிறோம். மார்பில் காதை வைத்து பார்க்கிறோம், இதய துடிப்பு நின்று விடுகிறது. ஏன்னா இதயம் இயங்கினால்தான் ரத்த ஓட்டம். ரத்த ஓட்டம் எப்போ? சுவாசம் உள்ள வந்துட்டு போனாதான் ரத்தம் ஓடும். வெளியில் இருக்கக்கூடிய ஓட்டம் உள்ளுக்குள்ளே ரத்த ஓட்டமாக மாறி ஓட்டம் இருக்கும் பொழுதுதான் உயிர் இருக்கிறது. வெளியில் இருக்கக்கூடிய காற்று உள் வருவது நின்று போன நிலையில உள்ளிருக்கக்கூடிய ஓட்டமும் நின்று போய், இதயம் நின்று போய், இதய துடிப்பு நின்று போய், எல்லாம் நின்று போய் ஸ்தம்பித்து போய் உடல் ஜடமாகி விடுகிறது. ஜடமான உடல் இருக்கிறதே, அந்த உடலை பிணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாடி அப்படின்னு இன்னைக்கு சொல்றோம். பிணம்லாம் யாருமே சொல்றது இல்லை, பாடி. அவருக்கு என்ன பேர் இருந்தாலும், அவர் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் செத்தாச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த நொடி பாடி. பாடியை எப்ப எடுப்பாங்க? இதுதான் கேள்வியாக இருக்கிறது. இந்த உடம்புக்கு அவ்வளவுதான் மதிப்பு. இந்த காற்று, உள்ள போற காற்று இருக்குல்ல, இந்த காற்று 10 வகை அப்படின்னு தேரையர் சொல்றார். அதுக்கு முந்தி இந்த தேரையர் யார் அப்படின்னு சொன்னா, இவர் போகருடைய சீடர். சீடராக தன்னை ஆக்கி கொண்டு போகருக்கு சேவகம் செய்து பல மருத்துவ ரகசியங்களை அறிந்தவர். இந்த காலத்துல நிறைய மருத்துவ விஞ்ஞானம் மாத்திரை மருந்துகளை கண்டுபிடித்து குணப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த காலத்துல மூலிகைகள் தான் மருத்துவத்திற்கு பயன்பட்டது. மூலிகைன்னு சொன்னா தாவரம் சார்ந்தது. அப்போ எந்த தாவரம் எந்த குணம் கொண்டது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும்.
அப்ப அந்த தாவரத்தினுடைய தன்மை தெரிந்து அந்த தாவரத்தினுடைய சாற்றை எடுத்து அதை கொண்டு குளிகை தயாரிப்பது, அதை கொண்டு சாறு தயாரிப்பது, அதை கொண்டு பலவிதமான பஸ்பம் தயாரிப்பது, அதை மருந்தாக பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் வழிமுறையாக இருந்தது. இதைத்தான் சித்த வைத்தியம் அப்படின்னு சொல்றோம். அந்த சித்த வைத்தியத்தில் கரை தேர்ந்தவர் தேரையர். அவருக்கு தேரையர்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா அதுவும் ஒரு காரண பெயர். ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு தீராத தலைவலி, நிற்கவே இல்லை. துணியை போட்டு கட்டி பார்த்தான், இருக்கிற தைலத்தை எல்லாம் பூசி பார்த்தான், அரண்மனை வைத்தியர் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, தலைவலி தீரவே இல்லை. இன்றைக்கு இருந்திருந்தால் ஸ்கேன் எடுத்து பார்த்திருப்பார்கள். அன்றைக்கு எங்க போறது ஸ்கேனுக்கு? ராஜாவோட வைத்திய தலைவலியை குணப்படுத்த முடியல என்னும் பொழுது, அரண்மனை வைத்தியரால முடியல என்னும் பொழுது வெளியிலிருந்து வைத்தியர்களை அழைத்து வர தொடங்கினார்கள். அவர்களாலேயும் குணப்படுத்த முடியல, வலி நிற்கவே இல்லை. என்ன மருந்து கொடுத்தாலும் நிற்கல. தூங்கவும் முடியல அந்த ராஜாவால். தலைவலிக்கும் போது எங்கிருந்து தூக்கம் வரும்? பல்வலி, தலைவலி இந்த ரெண்டும் இருக்க, இது இந்த உடம்புல தலை பாகத்திற்கு நிகழ்கிற ஒன்று. ஒட்டுமொத்த உடம்புல கூட எந்த ஊனம் எந்த வலி வந்தாலும் நம்ம ஓரளவுக்கு தாங்கிடுவோம். ஆனா நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம் வரும்போது நமக்கு வந்து வாழ்க்கையே வெறுத்து போயிடும். ஐயோ ஏன் உயிரோட இருக்கோம் அப்படின்ற மாதிரி பண்ணிடும் இந்த ரெண்டும். ஏன்னா தலைபாகத்துக்கு வருகிற எந்த ஒரு வியாதியும் ரொம்ப கொடுமையானது. அதுல ரொம்ப பிரதான ஒன்று பல்வலி, இன்னொன்று தலைவலி. அதுலேயே மைக்ரேன் தலைவலின்னு ஒன்று வந்ததுன்னு சொன்னா நம்மளை சுத்தி என்னதான் பெரிய ரம்பையே ஆடினாலும் பார்க்க தோணாது. நம்ம முன்னாடி தட்டுல அப்படியே விதவிதமான உணவு பதார்த்தங்களை வைத்து வைத்தாலும் அதை ருசிச்சு சாப்பிட தோணாது. எதுவுமே ஒட்டாது. ஏன்னா எல்லாமே இங்கே தான், தலைநகரம் தலை தானே. அப்போ அந்த ராஜா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது இப்படி அந்த அரசன் அவஸ்தைப்படுவது போகருக்கு தெரிந்து தன்னுடைய சீடர்களில் ஒருவரை அழைத்து, அப்பா நீ போ, உனக்கு நான் சொல்ல தேவையில்லை, உனக்கு பரிசோதனை, அந்த ராஜாவினுடைய தலைவலிக்கு காரணத்தை கண்டறிந்து நீ அதை குணப்படுத்தி விட்டு வா, அப்பதான் நீ வந்து என்கிட்ட இவ்வளோ நாள் இருந்து கற்றுக்கொண்டதற்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புறார். அப்படி அனுப்பும் போது அவர் என்ன சொல்றார், இரவு நேரங்களில் எக்காரணத்தை கொண்டும் போகும் பொழுதோ வரும் பொழுதோ புளிய மரத்தடியில் படுத்து உறங்காதே.
பகல் நேரங்களில் நீ ஓய்வெடுக்க விரும்பினால் அரச மரத்தடியில் தங்கி ஓய்வெடு, இதை என்னுடைய போதனையாக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அதே போல பகல் பொழுதில் நல்ல வெயில் நேரத்தில் அரச மரத்தடியில் அமர்ந்து தூங்கிவிட்டு இரவு நேரத்தில் புளிய மரத்தடியிலெல்லாம் படுத்துறாம பயணம் செய்து அந்த ராஜா இருக்கிற நாட்டுக்கு வந்து அந்த ராஜாவை பார்த்து அந்த ராஜாவினுடைய நாடியை பிடித்து பரிசோதனை செய்கிறான். இந்த நாடி மூன்று விதமானது. இதை சித்த வைத்தியம் சொல்லுகிறது. பித்த நாடி, வாயு நாடி, சிலேத்தும நாடி. இதுல பித்த நாடி இருக்கு இல்லையா, அது ஆமை போல மிக நிதானமாக துடிப்பது. வாயு நாடி இருக்கு இல்லையா, அது பாம்பு போல சரசர சரன்னு போகக்கூடியது. சிலேத்தும நாடி அப்படிங்கிறது வெள்ளம் பாய்வது போல. ஆக இந்த நாடியில் அப்படி கையை வச்சு பார்க்கும்போது அந்த உணர்வு நமக்கு ஏற்படும். ஆமை போலவா, பாம்பு போலவா, வெள்ளம் போலவா அப்படிங்கிறதை வைத்து அந்த நாடி துடிப்புக்குரிய உடம்பை நாம் முதல்ல தெரிந்து கொள்ளணும். அவர் முதல்ல அதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு அதற்கேற்ப வைத்தியத்தை தீர்மானிக்கிறார். பித்த உடம்புக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு வைத்திய முறை இருக்கு. இப்ப சிலருக்கு வந்து எவ்வளோ பச்சை தண்ணியில குளிச்சாலும் சளி பிடிக்காது, ஆனா உடனே சிலருக்கு சளி பிடிச்சிரும். இது உடம்போட தன்மை. இந்த உடம்போட தன்மைக்கு காரணம் அப்பா அம்மாவனுடைய ஜீன். அப்பா அம்மாவுடைய ஜீனுக்கு காரணம் அவர்களுடைய முன்னோர்களோட ஜீன். இப்படி எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து கலந்த கலவையில உருவானது தான் இதெல்லாமே. இது எல்லாமே நம்ம சித்த சாஸ்திரம் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறது. அப்புறம் பார்க்குறார், பார்த்துட்டு இதுக்கு எதுவுமே இல்லை, துடிப்பெல்லாம் சரியாக தான் இருக்குது, ரத்த ஓட்டம்லாம் சரியாக தான் இருக்குது, வியாதி இருப்பது போல் தெரியவில்லை, ஆனால் தலைவலியில துடிக்கிறார் அப்படின்னும் போது என்ன நடந்தது, எப்படி, எப்ப இருந்து அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொல்றார், தோட்டம் இருக்கிறது அந்த புறம், அந்த புறத்துல தடாகம் ஒன்று இருக்கிறது, அந்த தடாகத்தில் நான் அமர்ந்து ஒரு நாள் பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது காற்று ஜில்லென்று வீசியது. அப்படியே அந்த தடாகத்திலே நான் அயர்ந்து தூங்கிவிட்டேன். அதற்கு பிறகு கண்முழித்ததிலே இருந்துதான் எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னார். நான் அந்த தடாகத்தை வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டு தேரையர் அந்த தடாகத்தை போய் பார்த்த பொழுது அந்த தடாகத்தில் நிறைய தேரை குஞ்சுகள் இருந்தன. அவைகள் இங்கும் அங்குமாக தாவி குதித்து கொண்டிருந்தன. இவர் பார்த்துட்டு எங்க படுத்திருந்தீங்க, எப்படி படுத்திருந்தீங்க அப்படின்னும் போது படுத்து காமித்தார் ராஜா. அந்த ராஜாவுக்கு சற்று பெரிய நாசி, பெரிய துவாரம். சிலருக்கு அந்த மாதிரி இருக்கும், மூக்குப்பொடி போட்டு போட்டு சிலருக்கு குடை போலெல்லாம் விரிந்திருக்கும். பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு தேரை குஞ்சு இந்த மூக்கு துவாரம் வழியாக உள்ள போயிடுத்து. உள்ள போறது வந்து வெளியில வர தெரியல, அது உள்ளே தான் இருக்கிறது, அது படுத்துகிற பாடு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டார். இப்போ அந்த உள்ளுக்குள்ள இருந்து அதை வெளியில எடுக்கணும். இந்த காலமாக இருந்தால் எக்ஸ்ரே எடுப்போம், அது எங்க இருக்குன்னு பார்ப்போம், மயக்க ஊசி போடுவோம், அனஸ்தீஷியா கொடுப்போம், அதுக்கப்புறம் அழகாக மூளை அப்படியே கபாலத்தை வெட்டி வெளியில் எடுத்து அதை ரிமூவ் பண்ணுவோம். இப்படி இந்த காலத்தில் நிறைய நம்ம சௌகரியங்களை விஞ்ஞானம் மூலமாக அடைஞ்சிட்டோம். அந்த காலத்தில் தேரையர் என்ன பண்ணார்? இப்போது கபாலத்துக்குள்ளே தேரை குஞ்சு, இப்போ அந்த தேரை குஞ்சை எடுத்துட்டா வலி நீங்கியது. உள்ளுக்குள்ள தேரை குஞ்சு தான் இருக்காங்கிறதே சந்தேகம். ஏன்னா அதை காட்டுறதுக்கு ஸ்கேனோ எதுவுமோ கிடையாது. இது இவருடைய யூகம். ஒருவேளை கபாலத்தை திறந்து பார்த்துட்டு அது இல்லைன்னு வச்சுப்போம். அப்போ அதாவது பெருசாக்கிட்டா போல திறந்த கபாலத்தை திரும்ப மூடுறதுங்கிறதெல்லாம் சாதாரணம் இல்லை. அப்போ எத்தனை பெரிய ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம். ஆனால் தேரையர் என்ன பண்ணார்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டார். அந்த காலத்துல போதை மருந்து இருக்கு இல்லையா, மயக்கம் மருந்து உண்டாக்குவதற்கு அபின் அப்படிங்கிற அந்த மூலிகை செடியை பயன்படுத்தினார்கள். அபினை கொடுத்து மயக்கம் மருந்தாக்கி அவரை படுக்க வச்சு தலைக்கு மொட்டை அடிச்சு கபாலத்தை பிளந்து மூளையை பார்த்த பொழுது மூளைக்குள்ளே ஒரு இடத்துல அந்த திசு, அந்த தேரை குஞ்சு உட்கார்ந்து கொண்டிருந்தது. அந்த தேரை குஞ்சை நெம்பி குத்தி எடுத்தா அதுல மூளை செல்கள் பாதிக்கப்படும், அதுவா விட்டுட்டு வெளியில வரணும். என்ன பண்ணலான்னும் பொழுது பக்கத்தில் ஒரு மண் சட்டியில் ஜலத்தை எடுத்து கொண்டு போய் இப்படி பக்கத்தில் வைத்து பிடித்தார். ஜலத்தை பார்த்த மாத்திரத்தில் மூளையை பிடித்து உட்கார்ந்து கொண்டிருந்த தேரை குஞ்சு தாவி குதித்து தண்ணீரில் விழுந்தது. அது விழுந்த மாத்திரத்தில் அந்த ஓடு வெட்டி எடுத்த ஓட்டை திரும்பவும் பொருத்தி கட்டு போட்டு மூலிகை சாறு பூசி களிம்பு கொண்டு பூசி அதற்கு பிறகு அவருடைய தலை குணமானது, தலைவலி குணமானது. தலைக்குள் புகுந்த தேரை குஞ்சை வெளியே எடுக்க தெரிந்து அதன் மூலமாக குணப்படுத்தியவர் அப்படிங்கிற காரணத்தினாலே அந்த தேரை குஞ்சின் பெயராலேயே தேரையர் என்று அவர் அழைக்கப்பட்டார். அந்த தேரையர் தான் 10 வாயுக்களை பற்றி நமக்கு கண்டுபிடித்து சொல்லி அதை பற்றி எழுதியும் வைத்திருக்கிறார். அந்த வாயுக்கள், அந்த வாயுக்கள் செய்யும் செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை தொட்டு ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.